ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? என் பிள்ளைக்கு இந்த டைம் லீவ் விட்டதுலேருந்து எங்கேயும் கூட்டிகிட்டு போகலை, எங்கேயும் கூட்டிகிட்டு போகலன்னு வீட்டில் ஒரே சண்டை. சரி எங்கேயாச்சும் போவோம் அப்படின்னு பார்த்தா எங்கள் ஊரில் திருப்பூரில் பொருட்காட்சி போட்டிருந்தாங்க. சரி அதுக்காவது கூட்டிகிட்டு போங்கப்பா அப்படின்னு கேட்க சரி போகலான்னு எல்லாரும் கிளம்பியாச்சு. போய் பார்த்தா அதுக்கு ஏதோ தலைப்பு வச்சுருந்தாங்க, பாகுபலி பாகுபலி அரண்மனை அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு 60 ரூபா ஒவ்வொருத்தருக்கு பெர் பர்சன் சொன்னாங்க. சரின்னு டிக்கெட் எடுத்துட்டு 4 டிக்கெட்டை நாங்களும் அப்படியே சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். என்னடா வெளியில் இப்படி தான் அட்டையை வச்சுட்டு ஏமாத்திட்டாங்களோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். அரண்மனைன்னு சொல்லிட்டு அரண்மனை மாதிரி வெளியில் அட்டையை மட்டும் வச்சுட்டு செட்டை போட்டுட்டு ஏமாத்திடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மாதிரியெல்லாம் எதுவும் இல்லை. ஓகே, ஒர்த்தாக தான் இருந்துச்சு. மேலே உள்ளே போய் பார்த்தா உண்மையாலுமே அரண்மனை மாதிரி செட் பண்ணி வச்சுருந்தாங்க. முன்னாடி அந்த யானை அந்த இதெல்லாம் வச்சு உள்ளே என்ட்ராகி பார்த்தா எல்லாரும் ஒவ்வொரு சிம்மாசனம் அப்படியெல்லாம் கூட இருந்துச்சு. நாங்கள் அப்படியே உள்ளே என்ட்ராகி அப்படியே பார்த்துட்டு இருந்தோம். நல்லா இருந்துச்சு. என்ட்ரன்ஸே வந்து நல்லா இருந்துச்சு.
அரண்மனைக்குள்ளே போகும்போது உண்மையிலேயே சொல்கிறேன், இது ஏதாவது சினிமாவுக்கு ஆர்ட் பண்ணக்கூடிய டைரக்டர் தான் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவ்வளோ நுட்பமாக உண்மையிலேயே சொல்கிறேன், நீங்கள் கொடுக்குற 60 ரூபாய்க்கு பயங்கரமான ஒர்த்து. வர 9ஆம் தேதி வரைக்கும் இது இருக்குது. பார்க்க விரும்புகிறவங்க பத்மினி கார்டனில் போட்டிருக்காங்க, வந்து பாருங்கள்.
பார்க்க விரும்புகிறவங்கன்னா கண்டிப்பாக எங்கள் 5000 சப்ஸ்கிரைபர்ஸும் இதில் திருப்பூர்காரங்களா இருக்க மாட்டீங்க. யாராவது திருப்பூரில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக விசிட் பண்ணுங்க.
இல்லை இருந்தாலும் திருப்பூரில் இருக்கிறவங்க இல்லை பக்கத்தில் ஈரோடில் இருக்கிறவங்க கூட வந்து பார்க்கலாம். பட் உண்மையிலேயே சொல்கிறேன், அந்த ஆர்ட் டிசைன் வந்து ஒரு மாதிரி பெர்ஃபெக்டாக இருந்துச்சு. அது உள்ளே இருக்கும்போது ஏதோ ஒரு அரண்மனைக்குள்ளே இருக்கிற, அதுவும் அந்த பாகுபலியோடைய அதில் நடித்த நடிகருடைய சிலை, அவங்களுடைய ஃபோட்டோஸ் எல்லாம் வச்சு அது ஒரு மாதிரி பாகுபலி கோட்டைக்குள்ளே இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் நமக்கு கொடுத்துச்சு.
ஏன்னா இது வரைக்கும் நம்ம வந்து ஏதோ சினிமா ஷூட்டிங் போய் ஆர்ட் டைரக்டர்ஸ் எப்படி பண்ணுவாங்க, அந்த செட்டிங்ஸ் எப்படி இருக்கும் அதெல்லாம் பார்த்தது இல்லை இல்லையா? ஆனால் இந்த டைம் போனோடனே ஓ இப்படி தான் செட் போடுவாங்களா, இப்படி தான் சினிமாக்கெல்லாம் செட்டு போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருந்துச்சு. அது நல்லாவே தெரிஞ்சிச்சு.
அதே மாதிரி ஃபோட்டோ எடுக்கிற விரும்புகிறவங்களுக்கெல்லாம் வந்து வெளியில் வந்து ஒரு பெரிய ஒரு கிரவுண்ட் மாதிரி போட்டு அதில் இந்த மாதிரி டிசைன்லாம் கொடுத்து குழந்தைங்க, ஃபேமிலி, கப்புள்ஸ் எல்லாருமே வந்து ஆமாம் லைட்டிங்கெல்லாம் பண்ணி நல்லா ஃபோட்டோ எடுக்கிறதுக்காகவே தனியாக போட்டுத்தாங்க.
லைட்டிங் எல்லாம் பண்ணி ஸ்டேஜ் மாதிரி போட்டு வச்சுருந்தாங்க உள்ளேயே.
கொடுக்குற 60 ரூபாய்க்கு ஒர்த்து. அதனால் வந்து தாராளமாக நீங்கள் வந்து இந்த பாகுபலி அரண்மனையை வந்து தாராளமாக குழந்தைங்களோட வந்து பார்த்துட்டு போகிறதுக்கு ஒரு நல்ல ஒரு என்ஜாய் பண்ணலாம்.
விசிட் பண்ணி பார்க்கலாம்.
அதை
அடுத்தது நாங்கள் எப்பவும் போல் என்ட்ராகிறது என்னமோ உள்ள விளையாடுறதுலையும் தீனிலையும் தான். சரி போய் பார்த்தா பஞ்சு மிட்டாய் அப்படி இப்படின்னு இருந்துச்சு. அதெல்லாம் எதுவுமே வந்து வாங்கலை. சரி அப்படியே போயாச்சு. அவன் இங்கிருந்து போகும்போதே சொல்லி கூட்டிகிட்டு போயாச்சு, இந்த விளையாடுறதுல எல்லாம் ஏறுவேன் கேம்ஸ்ல எல்லாம் அப்படின்ட்டு. ஆனால் என்ட்ரானோடனே கடைங்க தான் நிறைய இருந்துச்சு. சரி ஏதாவது பார்க்கலாம் வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல் வேற ஸ்டார்ட் ஆகுதா, ஸ்கூலுக்கு யூஸ்ஃபுல்லாக ஏதாவது இருக்குமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்து உள்ளே போனோம். ஆனால் நம்ம கண்ணில் என்னமோ இந்த பாசி வளையல் தான் முதல்ல படுன்னு வச்சுக்கோங்க. எல்லா பொட்டை பிள்ளைங்க வச்சிருக்கிற அம்மாக்களுக்கும் அதுதான்னு தெரியும். இந்த பாசி வளையல் அப்படிதான் அது ஃபர்ஸ்ட் கண்ணில் படுறது. நல்லா அட்ராக்டிவாக இருந்தனால அதில் கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் அப்படியே எடுத்து போட்டுட்டு. ஆனால் என் பையன் தான் சும்மா நச்சுக்கிட்டே இருந்தான், அவளுக்கு மட்டும் எல்லாம் வாங்குறீங்க, அது வாங்குறீங்க, இது வாங்குறீங்க, எனக்கு எதுவும் எடுக்கலையா அப்படின்ட்டு. அப்புறம் அவனோட செக்ஷனுக்கு போய் என்னவோ தேட ஆரம்பிச்சிட்டான். பேனா பென்சில் அப்படி இப்படின்ட்டு இருந்துச்சு, எல்லாமே தேட ஆரம்பிச்சிட்டான். சரி உள்ளே போய் அப்படியே ஒரு மூச்சு இறங்கி எங்கள் வீட்டுக்காரருக்கு கொஞ்சம் செலவையும் வச்சுட்டு எல்லாம் எடுத்துக்கிட்டு, ஆனால் பாதியை வந்து திரும்ப வச்சுற மாதிரி தான் இருந்துச்சு. ஏன்னா எப்போவுமே நம்ம போனால் அப்படி தான் எடுப்போம் இல்லையா, அது இதுன்னு 100 எது எடுத்தாலும் 100 அப்படிலாம் போட்டிருப்பாங்க. நம்ம எடுத்துட்டு தான் யோசிப்போம், இதெல்லாம் நிஜமாலுமே நமக்கு யூஸ்ஃபுல்லாக இல்லையா அப்படின்னு. அந்த மாதிரி கழிச்சுட்டு ஒரு 2-3 மறுபடியும் எடுத்து வச்சாச்சு. ஆனால் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லானது தான் எடுத்திருக்கு. அவனுக்கு நிறைய பென்னு பென்சில் அந்த மாதிரி தேவையானது கொஞ்சம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் எடுத்துட்டு, ஆனால் அவன் தண்ணியில் என்னமோ தேடுறது என்னமோ குப்பை தான் இருக்கும், என்னமோ இந்த காடுங்க அது இதுன்னு தேடினான். ஆனால் அதுக்கப்புறம் மனசு இல்லாமல் அதையெல்லாம் திரும்ப வச்சுட்டான்னு வைங்க. யூஸ்ஃபுல்லானது மட்டும் எடுத்துக்கிட்டு அடுத்த கடையை பார்த்து நகர்ந்தாச்சு.
அடுத்த கடைக்கு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ அங்கே வந்து ஏகப்பட்ட கடைகள் இருக்குது. ஆனால் வந்து நமக்கு யூஸ்ஃபுல்லாக என்ன இருக்குது அப்படிங்கிறத தேடுறது தான் நமக்கு பெரிய டாஸ்க்கு. ஏன்னா எல்லாமே பார்க்கும்போது உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலாம், உள்ளே போய் பார்த்துட்டு வந்துடலான்னு தான் தோணும்.
வாங்கலாம்
ஆனால் வந்து குழந்தைங்களை கூட்டிகிட்டு வந்தீங்கன்னா நீங்கள் எல்லா குழந்தைங்களுமே ஒவ்வொரு கடைக்குள்ளேயும் போகிறதுக்கு மாதிரி லைட்டெல்லாம் போட்டு எல்லாத்தையும் கண்ணு முன்னாடி வச்சுருப்பாங்க.
ஆசைப்படுவாங்க.
ஸோ பார்க்கும்போது நமக்கு அப்படி தான் இருக்கும். ஆனால் வந்து <clears throat> நாங்கள் போனது வந்து ஒரு வீக் டேஸில். ஸோ அதனால வந்து அங்கே கூட்டம் ரொம்ப கம்மி. நாங்கள் போனது வந்து ஒரு புதன்கிழமைன்னு நினைக்கிறேன். அப்போ அங்கே போகும்போது அந்த கூட்டம் பெருசாக இல்லை, ஆனால் நல்லா இருந்துச்சு. ஏன்னா அமைதியாக இருந்துச்சு. அடுத்தபடியாக வந்தாச்சு. வந்து
அதாவது எங்கள் ஃபேமிலிக்கு என்னென்னா எப்போவுமே ரொம்ப கூட்டம் இருக்கிற ஏரியானா அலர்ஜி. அதனால் வீக் டேஸில் அதே மாதிரி சீசன் இல்லாத டைம் இப்படி தான் டூரிஸ்ட் ஸ்பாட்டுக்கே போய் நாங்கள் பழக்கம். அப்படிங்கிறதுனால பொருட்காட்சிக்கு மட்டும் நாங்கள் சண்டேவாக போயிடுவோம், கிடையவே கிடையாது, வீக் டேஸில் தான்.
அதாவது எனக்கு வந்து இந்த ராட்டினம் இருக்குல்ல, பெரிய ராட்டினம் வந்து எனக்கு உண்மையிலேயே வந்து சின்ன வயசுலேருந்தே அது ஒரு பயம். அது அதே மாதிரி அடிக்கடியாக வந்து அங்கே நடந்துச்சு இங்கே நடந்துச்சுன்னு ஏதாவது ஒரு ஆக்சிடென்ட்டை பற்றி கேள்வி போடுவோமா.
கேள்விப்படுறதுனால எங்களை ஏறவே விட மாட்டாங்க. கல்யாணம் ஆனதுல இருந்து என்னன்னா இந்த பெரிய ராட்டினத்துலலாம் நான் சின்ன வயசுல இருந்தே ஏறி பழக்கம் இருக்கு. ஆனா என்னைக்கு எங்களுக்கு கல்யாணம் ஆச்சோ அன்னையில இருந்து அதெல்லாம் வேண்டாம், அதெல்லாம் வேண்டாம், கார்த்தி அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு பயமுறுத்தி பயமுறுத்தியே விட்டுருவாங்க.
ஆனால் இந்த ட்ரெயினில் வந்து நானே சொன்னேன், நீங்கள் போய் 3 பேரும் போயிட்டு வாங்க, இந்த ட்ரெயின் நல்லா ஸ்பீடாக இருக்குது, ஆமாம் இது வந்து தரையில் தானே ஓடுது, அதனால் வந்து இது போயிட்டு வாங்க பிரச்சனை இல்லைன்னு சொல்லி.
ட்ரெயின்லாம் சேஃப். ஆமா
ஆனால் இந்த ட்ரெயின் வந்து உண்மையிலேயே அது அடிக்கடி கொடுக்குற சவுண்டு அது எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. நல்லா ஸ்பீடாக நிறைய ரவுண்ட் சுற்றுனாங்க. ஆனால் கொடுக்குற காசை விட நிறைய ரவுண்ட் சுற்றுனாங்க.
ஆமா
இங்கே வந்து எப்பவுமே வழக்கம் போல் பானிபூரி, அந்த அப்பளம், பெரிய அந்த அப்பளம் போடுவாங்கல்ல, பெரிய அப்பளம்,
ஆமா, எந்த எக்ஸிபிஷன் போட்டாலும் அந்த பெரிய அப்பளம், மிளகா பஜ்ஜி இதெல்லாம் போட்டிருப்பாங்க.
ஆமாம் மிளகா பஜ்ஜி.
ஆனா இந்த டைம் நாங்க அதெல்லாம் எதுவுமே வாங்கவே இல்லை. ஃபுட்டுல வந்து பெரிய இன்ட்ரெஸ்ட் காட்டவே இல்லை.
எனக்கு எப்போவுமே வந்து இந்த சாட்ஸ் எல்லாம் வந்து எனக்கு பொதுவாகவே நம்ம ஸ்கிப் பண்ணுறது தான். ஃபாஸ்ட் ஃபுட்டு, ஜங்க் ஃபுட்ஸ் மாதிரி அதை நம்ம ஸ்கிப் பண்ணுவோம். இந்த போட் சர்வீஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா எல்லா பார்க்லேயும் தான் இருக்குது. திருப்பூரில் இருக்கக்கூடிய 20 ரூபா பார்க்லேயும் தான் இருக்குது. ஸோ அதனால் வந்து அதில் பெருசாக நான் இன்ட்ரெஸ்ட் காமிக்கலை. ஏன்னா அது அவனும் கேட்கல, குழந்தைங்களும் அதை பற்றி கேட்கல. அதன் பிறகு வந்து அவன் கார்த்தி எல்லாமே வந்து இந்த பெரிய ராட்டினத்தில் ஏறணுங்கிறதுல தான் அடம் பிடிச்சிட்டே இருந்தாங்க. நான் அது ஒத்துக்கவே இல்லை. அப்படி இப்படின்னு சுற்றிட்டு நான் அதுக்குள்ளே வந்து 2-3 பக்கம் போயிட்டு வந்துட்டேன். இது சுற்றிக்கிட்டே இருந்துச்சு.
எங்க போயிருப்பாங்கங்கிறீங்க? டீ குடிக்கதான்.
ஆமாம், கண்டிப்பாக ஒரு டீ சாப்பிட்டுட்டு வந்தால் தான் நமக்கு எப்போவுமே திருப்தி அங்கே. ஆனால் டீ நல்லா இல்லை, சூடு கம்மியாக இருந்துச்சு. ஒரு வழியாக வந்து ட்ரெயின் வந்து நின்றுச்சு. அடுத்ததுபடியாக வந்து
ட்ரெயின்ல இருந்து இறங்கின உடனே என் பையன் தேடினது அடுத்து என்ன கேம், அடுத்து என்ன கேம் அப்படிங்கிறது தான். ஆனா அடுத்த கேம் தேடுறதுக்கே கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. அப்படி இப்படின்னு ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வந்து அதான் இது வேண்டாம் அது வேண்டாம்னு பயமுறுத்திக்கிட்டே இருக்கிறாங்களே அப்படி இப்படின்னு சமாதானம் பண்ணி ஒரு வழியா
இல்லை, ட்ரெயின் நின்ன உடனே அடுத்தது அவர் உடனே வந்து செருப்பை போட்டு தேடின இடம் வந்து அடுத்தது எங்கே அடுத்தது எங்கன்னு தான் தேடினாரு. அப்புறம் எனக்கு வந்து இந்த பெருசாக உயரமாக சுற்றுறது வந்து எனக்கு பயமாக இருந்துச்சு. அப்புறம் வந்து இந்த டான்சிங் இருந்துச்சுல்ல, அந்த டான்சிங் அதுக்கு பேர் என்ன கார்த்தி?
கார், டான்சிங் காரா?
ஆமாம், டான்சிங் கார் வந்து எனக்கு பிடிச்சிருந்துச்சு.
அதுக்கு முன்னாடி இதுக்கு பக்கத்துலயே இருந்தது என்னன்னா இதுதான் இருந்துச்சு, இந்த பலூன்ல ஏறி குதிக்கிற மாதிரி.
ஆனால் அதுக்கு முன்னாடி இவர்
ஆனா என்ன எல்லாமே எல்லா கேம்ஸ்லயுமே இந்த மாதிரி எக்ஸிபிஷன் போடுறதுல கொஞ்சம் காஸ்ட்லி தான். ஒவ்வொரு கேமுக்கு 80 rupees 100 rupees அந்த மாதிரி சார்ஜ் பண்றாங்க.
அது அவங்களுக்கு வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பிஸ்னஸ், அதனால வந்து அதை நம்ம குறை சொல்ல முடியாது. பட் இருந்தாலுமே இதெல்லாம் வந்து குழந்தைங்க ரொம்ப, ஆனால் என்ன ஒன்றுனா இதில் வந்து இன்னொரு குழந்தைக்கு மேலே போய் விழுந்துருவாங்களோங்கிற பயம். நம்ம குதிக்கிறோம், ஜம்ப் போட்டு பாருங்க, பாப்பா வந்து அவள் வந்து அண்ணன் விளையாடுறதை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க.
சின்னது ஏறவே இல்லை, அது நின்றுட்டு பாக்குற வேடிக்கிற அப்படி.
பட் இது வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. பாப்பா விளையாடுறவங்களுக்கு ஜாலியாக இருக்கும். பட் பார்க்குறவங்களுக்கு நமக்கு வந்து இன்னொரு குழந்தைக்கு மேலே விழுந்துருவாங்களோ அப்படிங்கிற பயம் நமக்கு இங்கேருந்து அப்படியே தொத்திக்கிட்டே இருக்கும்.
இல்ல டைமிங் எல்லாம் கிடையாது, எவ்வளவு நேரம் வேணாலும் விளையாண்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இது இருந்தனால கிட்டத்தட்ட ஒரு 20 நிமிஷம் போல விளையாண்டான். நல்லா விளையாண்டு
டயர்டாகி வர்ற வரைக்கும், தண்ணி தாகம் எடுக்கிற வரைக்கும் விளையாடினான். விளையாடிட்டு அதுக்கப்புறம் வந்து தண்ணி தாகம் எடுக்குதுன்னு சொல்லிட்டு வந்தான். தண்ணியை குடிச்சு மறுபடியும் போனான். அதன் பிறகு வந்து டைமும் ஆகிட்டு இருந்துச்சு. நான் தான் வாலண்டியர் அவனை வந்து கீழே வந்துரு போகலாம், அடுத்ததுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூட்டிகிட்டு வந்துட்டேன். அதன் பிறகு இதெல்லாம் பார்த்தாங்க, இதில் ஏறலாமா அதில் ஏறலாமா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தாங்க. பட் எனக்கு உள்ளூர அந்த பயம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனால் வந்து நான் அதை மட்டும் வேண்டாவே வேண்டான்னு சொல்லிட்டேன். இதை முடிச்சுட்டு வந்தோடனே வேற எங்கேயாச்சும் போகலாம், பட் அதெல்லாம் வேண்டாம், அது வந்து ரொம்ப ரிஸ்க்காக இருக்குது அப்படின்னு சொல்லி அவனை காம்ப்ரமைஸ் பண்ணிவிட்டு அதன் பிறகு வந்து அந்த டான்சிங் சேரா, டான்சிங் கார்ஸ், ஆமாம் இதுதான் இந்த டான்சிங் கார்ஸில் வந்து ஏற்றி விட்டாச்சு.
டான்சிங் கார் அப்படின்னு சொல்லி ஒரு இது சுத்திட்டு இருந்துச்சு. இது என்ன நினைச்சிட்டாங்கன்னா இது வந்து சிம்பிளா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எங்களை ஏத்தி விட்டாங்க. ஆனா என்னன்னா இது பயங்கரமா இருந்துச்சு.
ஆனால் அதன் பிறகு அது அது பயங்கரம். நான் வந்து யோசிக்கவே இல்லை. இது பார்த்தீங்கன்னா படு ஸ்பீடாக வந்து சுற்றுது. ஆனால் பயங்கரமாக ரெண்டு பேரும் உட்காந்து அம்மாவும் மகனும் தான் போகிறாங்க. நானும் பாப்பாவும் கீழே நின்னு வேடிக்கை பார்த்தோம். அவங்க ரெண்டு பேரும் போய், ஆனால்
நல்லா என்ஜாய் பண்ணோம், நல்லா சூப்பரா என்ஜாய் பண்ணோம், இல்லைன்னு சொல்லலை. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் ஆகும்போது கொஞ்சம் மெதுவாக தான் போற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா ஸ்பீடு போக போக நல்லா சவுண்ட் கொடுத்து எல்லாம் ஓன்னு கத்த ஆரம்பிச்சாச்சு. அந்த அளவுக்கு ஸ்பீடா அது மூவ் ஆச்சு.
பட் இது நல்லா இருந்துச்சு, எனக்கு பார்க்குறது நல்லா இருந்துச்சு. ஆனால் கொஞ்சம் ஒரு சில நேரத்தில் வந்து ஐயோ மோதிருமோ மோதுது போல இருக்கு பக்கத்தில்.
பயமா இருந்துச்சா நாங்க விழுந்துருவோமோன்னு, ஓ மோதிருவோமோன்னு, கார் ஆக்சிடென்ட் ஆயிருமோன்னு பயந்துருக்குறாங்க எங்க வீட்டுக்காரரு.
ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் பயம் இருந்துச்சு. ஆனால் அவங்க ரெண்டு பேருமே அதில் உட்காந்து என்ஜாய் பண்ணதை பார்க்கும்போது ஓகே அவங்களுக்கு பிடிச்சிருக்குது நல்லா தான் பண்ணுறாங்க அப்படின்னு, நல்லா தான் இருக்குது போல இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு நான் திரும்ப
நீங்க தான் மனசு வந்து பயம் இல்லாம விட மாட்டேங்கிறீங்க. நாங்க எது இல்லைனாலும் ஏறி என்ஜாய் தான் பண்ணுவோம்.
தூரத்துலேருந்து பார்க்குறவங்களுக்கு தானே பயம் இருக்கும். சரி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இதையும் நல்லா என்ஜாய் பண்ணாங்க. ஒரு 10 to 15 minutes enjoy பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதன் பிறகு வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் முடிச்சுட்டு, சரி இதுக்கு மேலே வந்து நம்ம நிற்க வேண்டாம், வர வழியில் இவர் ஹீரோ வந்து எப்போவுமே வந்து மிலிட்ரிக்கு போகிறதுக்கு ஆசைப்படுறவர். அதனால் வந்து இங்கே வந்து கண்ணை சுட்டு பார்க்கலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு,
அது வெயிட்டா இருந்துச்சு. அவன் இவ்வளவு வெயிட் இருக்குன்னு எதிர்பார்க்கல. கையில வாங்கினே என்னடா இவ்வளவு வெயிட்டா இருக்கு பலூனை சொல்றேன்.
ஆனால் ஒரு பலூனை கூட அவனால் சுட முடியலைங்கிறது அவனுக்கும் வருத்தம், எனக்கும் வருத்தம் தான். சரி பரவாயில்ல, வாழ்க்கையில் வந்து ஃபியூச்சரில் வந்து அவர் நல்ல துப்பாக்கி சுடுவார்னு நம்ம நம்புவோம்.
ஃபியூச்சர்ல பாத்துக்கலாம்.
அடுத்தபடியாக வந்து அப்படி இப்படின்னு முடிச்சுட்டு திரும்ப ரிட்டர்ன் வந்தாச்சு. ஏன்னா ஆமாம்
அதே கடைங்க வழியா தான் வந்தோம். ஆனா எந்த கடையிலயும் பெருசா என்டர் ஆகல. சரி வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணிட்டு
ஆமாம் எல்லாம் முடிச்சுட்டு, ஏன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து பசி எடுக்கவும் ஆரம்பிச்சிடுச்சு. டைம் ஆகிடுச்சு, 9 மணியும் பக்கத்தில் ஆகிடுச்சு. சரி அதன் பிறகு வந்து இதுக்கு மேலே வந்து நம்ம நின்றுட்டு இருந்தோம்னா ஐயோ டைம் ஆகிடும், அப்புறம் போய் நீ ஹோட்டலில் போய் தான் சாப்பாடு வாங்கணும்னு முடிவு பண்ணியிருந்தோம். சரி வர வழியில் வந்து அப்புறம் பார்த்துட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா வெளியே வந்த பிறகு பார்த்தீங்கன்னா அதோட வியூ வேறு மாதிரி லைட்டிங். நாங்கள் போகும்போது லைட்லாம் போடல, வெளியே வரும்போது லைட்லாம் போட்டு ஒரு மாதிரி ஜொலி ஜொலின்னு ஜொலிக்க ஆரம்பிச்சுது. அந்த பாருங்கள் பின்னாடி மண்டபம், சரி மண்டபம் இல்லை, அதுக்கு பேர் என்ன, பாகுபலி அரண்மனை.
அரண்மனை செட்டிங்.
ஆமாம், அது வந்து பயங்கரமாக ஜொலு ஜொலுன்னு பாருங்கள் எப்படி இருக்குன்னு பயங்கரமாக இருந்துச்சு. அது வந்து உண்மையிலேயே பெஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். மற்ற நேதைக்கு
இல்ல வெளியில பாக்க ஏதோ ரொம்ப சிம்பிளா இருக்கிற மாதிரி, ஏதோ அட்டையை வச்சுதான் கட்டியிருக்கிறாங்களோ, இதை வச்சுதான் பாகுபலின்னு சொல்றாங்களோ அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா உள்ள போனா அந்த செட்டிங் நல்லா இருந்துச்சு.
அப்புறம் வர வழியில் வந்து கேஎம்ஆர் ஹோட்டலில் போயிட்டு சரி ஏதாவது கிரேவி மட்டும் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வர வழியில் அந்த ஹோட்டலில் போய் கிரேவி, கேஎம்ஆரில் போய் ஒரு கிரேவி வாங்கிட்டு அப்படியே எங்களது பயணத்தை இனிதாக நிறைவு பெற வைத்துவிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
நிறைவுற்று வந்து சேர்ந்துட்டோம் ஒரு வழியா.